நம்ம நாளைக்கு சேவ் பண்ண போகிறதுக்கு இப்போது நினச்சி வைக்கிறோம் இல்லையா?
ஆமாம், ராத்திரி அரைச்சி வச்சுட்டா.
சொல்கிறியா? ஆ, கணக்கு சொல்கிறியா?
ஆ, ஒரு கிலோ அரிசி நினச்சிருக்கேன்.
ம்
இட்லி அரிசி.
ம் இட்லி அரிசி.
ம் கடையில் வாங்கின அரிசி, இட்லி அரிசி.
ஆ ஆ ம்
இது வந்து அரை கிலோ உனக்கு.
ம் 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 சரி.
இதால் ரெண்டு போட்டிருக்கேன் நிறைய. ஒரு கிலோ இது.
ம் சரி. இதை வந்து எவ்வளோ நேரம் ஊற போடணும்?
ராத்திரி வெறும் தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு அரைச்சி வச்சு அரைச்சிட்டு உப்பை போட்டு அரைச்சி வச்சுட்டா, ராத்திரி அரைச்சா உப்பு போட மாட்டேன், வச்சிடும்.
ம் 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 ம்
காலையில் அரைச்சானாக்கா உப்பு போட்டு அரைச்சிட்டு நல்லா த நல்லா அரைக்கணும், வெண்ணையாக அரைச்சிட்டு.
ம் ம் இப்போ இன்றைக்கி என்னம்மா சமையல்? நேற்றுக்கு நம்ம அந்த சேவைக்கு வேண்டி ஊற போட்டிருந்தோம் இல்லையா?
ஆமாம், ஒரு கிலோ இட்லி அரிசி ராத்திரி நனைச்சி வச்சு அரைச்சி வச்சுட்டேன் ராத்திரியே.
சொல்கிறியா இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்? ம் ம் ம்
காலையிலேருந்து உப்பு போட்டு அதை கரைச்சிட்டு இட்லி தட்டில்
ம் ம்
விட்டு வச்சுருக்கேன்.
ம் சரி.
தண்ணியாக விட்டணும், இல்லைன்னா புளியவே முடியாது.
ம் சரி. செம்ம சேவைக்கு புளிச்சேரி பண்ண போகிறோம் இல்லையா? மோர் குழம்புன்னு சொல்லுவா இல்லையா?
ம் ம்
சொல்ல எவ்வளோ கணக்குது இப்போ? தேங்காய் எவ்வளோ?
ஒரு பெரிய தேங்காய் மூடி ஒரு மூடி.
ம் ஒரு மூடி தயிர் கொஞ்சம்.
ம் ம் தயிர் அரை லிட்டர் தயிர்.
அப்புறம் சொல்லு இது எவ்வளோ? அரை லிட்டர் தயிர். ம் அப்புறம் மிளகாத்தூள், ஜீரகம்.
ம்
ம் இப்போ என்ன போட போகிறேன்?
ஒரு ஸ்பூன்.
ம் அரிசி பொடி கொஞ்சம் போடலாம் இல்லையா?
ம் ம் ஆமாம், அதுக்காக சேர்ந்து புளிசேரி கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
சரி. ம் ம் இப்போ தேங்காய் சேவை பண்ண போகிறோம் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்.
ம் சொல்லு.
போட்டு கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் தண்ணியை இழுத்துட்டு போடணும்.
ம்
அப்போ தான் கொஞ்சம் நிறைய போடுறதுனால சாஃப்டாக இருக்கும்.
சரி. ம் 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 சரி.
ஏன்னா கடிக்க வேண்டியது.
ம் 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 ஆ லெமன் சேவைக்கு என்னம்மா போட்டிருக்கோம்?
லெமன் சேவைக்கு வந்து கடுகு, நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மூணு மூணு மிளகா வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சப்பொடி எல்லாம் போட்டுட்டு இந்த சேவையை அதில் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு வறுத்து வச்சு.
ம் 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 சரி. இந்த பக்கம்.
இதுக்கு வந்து தே கடுகு, உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு ஊற வச்சுட்டு போடணும்.
ம்
தேங்காய் சேர்த்து போட்டு முந்திரி பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், நெய் விட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு தேங்காயை போட்டு வறுத்து வச்சுட்டு இந்த சேவையை அதில் போடணும்.
ம் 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 ம்
போட்டுமா?
ம்
தேங்காயை வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு தான் வறுக்கணும்.
ம் ம் ம்
தேங்காய் எண்ணெயும் நெய்யும் விட்டு.
தேங்காய் சேவை ஆயாச்சு. அடுத்து லெமன் சேவை இல்லையாம்மா?
ம் ம்
சரி, அதுக்கு எவ்வளோ பழம் எடுத்துருக்கோம்? ஒன்று
ஒரு பழம்.
சமையல் ஆயாச்சு இல்லையாம்மா? ம்
தேங்காய் சேவை ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா வந்திருக்கு இல்லையா?
ம்
லெமன் சேவை பார்த்தியா?
லெமன் சேவை நல்லா இருக்கும். ஓரம்.
ம்.